வணக்கம். என் பேரு காயத்ரி. நான் ஒரு ஹோமியோபத். எனக்கு ஒரு பாஸ்ட் 6, 7 இயர்ஸா ஸ்கின் இஷ்யூஸ் எக்ஸிமான்னு சொல்லுவாங்க. அது இருக்கு. நான் என்னோட மெடிசின்ஸே இனிஷியலா எடுத்தேன். இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. பட் திரும்ப வந்தது ஃபுட் ரிலேட்டடா. So I started using Siddha எடுத்தேன். அலோபதி ஸ்டீராய்ட்ஸ் கூட எடுத்தேன். பட் எது எடுத்தாலுமே வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்தது. எஸ்பெஷலி ஃபுட், ஒரு சில ஃபுட் ஐட்டம் சாப்பிடும்போது அது எனக்கு ஜாஸ்தி ஆகுற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச சில விஷயங்கள் என்னால சாப்பிட முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் சப்பாத்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்கும். ராகி, கேழ்வரகு ஐட்டம்ஸ் பிடிக்கும். பட் இதெல்லாம் சாப்பிட்டேன்னா எனக்கு பயங்கரமா இச்சிங் இருக்கும். பயங்கரமா அரிக்கும். பட் சொரிஞ்சேன் அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணியா வரும், ரத்தம் வரும், அந்த மாதிரி வரும். அதாவது நமக்கு தோணும், எனக்கு வந்து இது உள்ளுக்குள்ள ஏதோ இருக்கு, நம்ம அது உள்ள இருந்து கிளியர் ஆகணும். ஸோ எக்ஸ்டர்னலா நம்ம பண்ணாலும் சரியில்லை, என்ன பண்ணலான்ற மாதிரி ரொம்ப இது பண்ணும்போது என் தம்பி ரெஃபர் பண்ணான் இந்த காஸ்மோ அக்கு ஹீலிங் இது. ஸோ ஃபர்ஸ்ட் அங்கே போய் இது பண்ணப்போ அவங்க பார்த்துட்டு சொன்னாங்க, இது கொஞ்சம் உள்ள இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியே ரிமூவ் ஆகி தான் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ it depends, உங்க உடம்பை பொறுத்த வரைக்கும் அந்த கழிவெல்லாம் வெளியேறினாதான் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியான விஷயம் என்னன்னா, இதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடலாம். ஆனா ஒண்ணே ஒண்ணு என்ன, பசிக்கும் போது சாப்பிடுங்க, பசிக்காம சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இப்போ எனக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமுமே நான் சாப்பிட்றேன். ஒரு 6 மாசமா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ செகண்ட் வீக்ல இருந்தே வந்து நான் எனக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் சப்பாத்தி எல்லாமே நான் இப்போ கத்திரிக்காய் எல்லாமே நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பெருசா ஒரு வித்தியாசமும் தெரியல. அப்புறம் இங்க வந்து உடம்பு ஹீட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. ஸோ நீங்க கண்டிப்பா வந்து வெயில் பாத் எடுக்கணும்னு சொன்னாங்க. நார்மலா வந்து லைட்டா கொஞ்சம் வெதர் மாறினாலே நான் வந்து தலைக்கு ஊத்த மாட்டேன். எண்ணெய் தேய்ச்சி ஊத்துறதெல்லாம் யோசிக்கவே மாட்டேன். Because எனக்கு உடனே தும்மல் வந்துடும், தலைவலி வந்துடும். ஸோ சைனசைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் பண்ண மாட்டேன். பயங்கர கோல்டு ரிலேட்டட் இஷ்யூ, முகத்துல எல்லாம் பெயின் இருக்கும். பட் இப்போ நான் 6 மாசமா வாரத்துக்கு 3 தடவை குளிக்க முடியுமான்னு தெரியல. Because ஒர்க்குக்கு போறேன். ஸோ அதனால கண்டிப்பா வீக்லி ட்வைஸ் ஆவது பண்ணிடுவேன். மோஸ்ட் மேக்ஸிமம் வீக்லி த்ரைஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு அந்த சைனசைட்டிஸ் மாதிரி இருக்க தலைவலி ரிலேட்டட் இஷ்யூவோ எதுவுமே, இவ்வளோ மழை, இப்போ சென்னையில மழை, ஸோ அந்த மழை இருந்தாலும் இந்த ரொட்டீன் வந்து நாங்கள் பிரேக் பண்ணவே இல்லை. அதை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் ஸ்டில் எனக்கு பெருசாக எந்த தொந்தரவுமே இல்லை, சின்னதாக கூட எந்த தொந்தரவும் இல்லை. ஸோ எல்லா வகையிலையும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. 6 மாசம் தான் ஆயிருக்கு. ஸோ இன்னும் இது நாட்கள் ஆக ஆக இந்த இது ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அலோபதியில நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது லைஃப் லாங் இது இருக்கும், இதுக்கு வந்து மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்த அந்த அரிப்பு வந்து அந்த ஆறுன பிறகு கூட கருப்பா ஒரு தழும்பு மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3-4 இயர்ஸாவே இருந்த தழும்பு இப்ப அது நல்லாவே குறைஞ்சு ஒரு 10 to 20% தான் இருக்கு.
ஸோ இது வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ட்ரீட்மெண்ட் முடியும் போது மேபி இன்னொரு 6 மாசமோ 8 மாசமோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தழும்பு கூட தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. So actually it was very amazing. இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, இத்தனை வருஷம் ட்ரீட்மெண்ட் இருக்கிறது இது தெரியலன்றது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். But God's grace, I am using it for my kids. என்னோட பசங்களுக்கு நான் அந்த ட்ரீட்மெண்ட் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். They are also recovering. So I am happy with this treatment.